சரி, இப்போ ஆதவ் அர்ஜுனா இவர் குடும்பத்திலேயே ஒரு பிரச்சனை வந்திருக்கு. இவரோட ஒய்ஃபோட அண்ணா jose charles martin அவர் வந்து இவர் மேல ஒரு கேஸ் போடுறதா இருக்காரு. என்னன்னா, ஆதவ் அர்ஜுனா எங்களெல்லாம் ஏமாத்தி இந்த சொத்தெல்லாம் அபகரிச்சுக்க பாக்குறாரு.
சாதாரண ஏழை குடும்பத்தில் பிறந்த ஒரு நபர் தான் இந்த ஆதவ் அர்ஜுனா. ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் படிக்கிறார். பேக்கெட் மணிக்கு மோர் மார்க்கெட்டில் செகண்ட் ஹேண்டு ஷூவை வாங்கி கொண்டு வந்து புது ஷூன்னு விற்பார். இதே அவருக்கு பேக்கெட் மணியை படித்து முடிச்சுட்டு ஈசிஆர் ரோட்டில் ஜிம்மில் ட்ரெயினராக இருக்கார். செல்வ செழிப்போடு இருக்கிற மார்ட்டினுடைய மகள் டெய்ஸி அந்த அம்மா அங்கே வர்றாங்க. வந்த பிறகு ரெண்டு பேருக்கும் காதல் உருவாகுது. ஒரே இரவுல பிரபல கோடீஸ்வர குடும்பத்து மாப்பிள்ளையாயிரும். குடும்பம் என்ன பண்ணுதுன்னா, ஆதவ் அர்ஜுன் அரசியல் ரீதியாக வளருவதை விரும்பல. ஏன் வளர்றதை விரும்பலைன்னா, இவர் வளர்ந்துட்டா இவர் கட்டுப்பாடு நம்ம போயிடணும். மச்சாங்கிட்ட தான் போய் பணம் கேட்கணும், மச்சாங்கிட்ட தான் ஜாவி போயிடும். அப்போ மைத்துனர் அரசியல் ரீதியாக வளர்ந்து அதுக்கு அவர் பின்னாடி ஒரு கட்சி வந்து அவர் ஒரு எம்எல்ஏவோ மந்திரியோ இல்லை ஒரு எம்பியோ வந்துட்டாருன்னா மார்ட்டினுடைய பசங்க என்ன செய்வதென்று தெரியாமல் போயிடும்.